Welcome my channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் வச்சு ஒரு தொக்கு பண்ணலாம், கிரேவின்னு கூட சொல்லலாம். ஒரு கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 பெரிய வெங்காய பொடியாக கட் பண்ணது கருவேப்பிலை தாளிச்சிக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா தாளிச்சிக்கோங்க. 2 தக்காளி அரைச்சி அதோடு சேர்த்துக்கோங்க. தக்காளி பச்சை வாசம் போட்டும் நம்ம அதுக்குள்ளே ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு 1/4 மூடி தேங்காய், 1 ஸ்பூன் மல்லி, ஒரு 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வேர்க்கடலை, கசகசா 1/2 ஸ்பூனு, மிளகு சீரகம் 1/2 ஸ்பூனு, பட்டை கிராம்பு இஞ்சி பூண்டு இது எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதோட விரிவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நான் அந்த மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. கலந்துட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அது பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதங்கட்டும் நல்லா. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நமக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு மாதிரி கூட வச்சுக்கலாம், கிரேவியாகவும் வச்சுக்கலாம், ட்ரையாகவும் செஞ்சுக்கலாம். இது நல்லா கலந்து விட்ருங்க. பூரி சப்பாத்திக்கெலாம் கூட நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிருச்சுன்னா சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகிடும். நம்ம ஊற்றுன எண்ணெயெல்லாம் வெளியே வந்துடும். பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்குது சாப்பிட்ற மாதிரி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.